ஓகே, வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் செய்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பள்ளி கல்லூரிகளை திறக்க தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இதனால் செப்டம்பர் 1 முதல் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் அனைவரும் வரப்போகிறோம். கல்லூரிக்கு வரும்போது அனைவரும் தடுப்பூசி செலுத்தியதற்கான சர்டிஃபிகேட்டை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு அறிவுறுத்தல் கூறியுள்ளது. கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரியர்கள், ஆசிரியர் பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைவருமே தடுப்பூசி செலுத்தியிருக்க வேண்டும் என்றும், தடுப்பூசி செலுத்தியதற்கான சர்டிஃபிகேட், அதாவது சான்றிதழை காண்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசு கூறியது. ஸோ இப்பொழுது அந்த சர்டிஃபிகேட்டை நாம் எப்படி டவுன்லோட் செய்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்களுடைய லேப்டாப்போ அல்லது மொபைல் வழியாகவோ உங்களுடைய ப்ரௌசரை ஓப்பன் செய்து கொள்ளுங்கள் முதலில். ஸோ அது கூகுளுங்கிற சர்ச் என்ஜின் பார் வரும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் என்ன டைப் பண்ண வேண்டுமென்றால், கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட் என்று கூகுள் சர்ச்சில் கொடுத்தீங்க என்றால், ஸோ அந்த வெப்சைட் லிங்கு ஃபஸ்ட்லேயே வரும். ஸோ www.cowin.gov.in அந்த வெப்சைட்டை ஓப்பன் செய்தீர்கள் என்றால், ஸோ அதில் ரெஜிஸ்டர் ஆர் சைன்இன் என்று ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் செய்தால் புதிதாக ஒரு மெனு ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே என்ன டைப் பண்ண சொல்லும்னா, உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பரை டைப், உங்களோட மொபைல் நம்பரை டைப் செய்ய சொல்லும். ஸோ நீங்கள் கோவிட் வேக்சின் செலுத்தியதற்கான தடுப்பூசி செலுத்தும் போது அங்கே எந்த நம்பரில், எந்த மொபைல் ஃபோன் நம்பரில் பதிவு செய்தீர்களோ அந்த நம்பரை இங்கே டைப் செய்ய வேண்டும். ஸோ அந்த நம்பரை டைப் செய்தீங்க என்றால், டைப் செய்துவிட்டு கெட் OTP என்ற பட்டனை கிளிக் செய்தீங்க என்றால் உடனடியாக உங்கள் மொபைலுக்கு ஒரு OTP number வரும். ஸோ அந்த OTP நம்பரை இங்கே டைப் செய்ய வேண்டும். ஸோ எனக்கு வந்த OTPயை நான் டைப் செய்கிறேன். ஸோ OTPயை டைப் செய்துவிட்டு வெரிஃபைட் அண்டு ப்ரொசீட் என்று கொடுக்க வேண்டும். ஸோ வெரிஃபைட் அண்டு ப்ரொசீட் கொடுத்த பின்பு உங்களுக்கு சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகிறதுக்கு அந்த ஆப்ஷன் வந்துவிடும். ஸோ நான் 2 தவணை தடுப்பூசி செலுத்தியதால் எனக்கு 2 டோஸும் சேர்ந்து கிடைக்கிறது. ஸோ சர்டிஃபிகேட் என்று இதை கிளிக் செய்தால் ஸோ அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகிவிடும். இப்போ என்னுடைய சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகிவிட்டது. ஸோ அதை ஓப்பன் செய்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக் கொள்ளலாம், அல்லது உங்களோட மொபைலில் பதிவு செய்து வைத்துக் கொள்ளலாம்.
அதே போல் நீங்கள் ஒரே ஒரு தவணை தடுப்பூசி மட்டும் செலுத்தியிருந்தால் இங்கே பார்சியலி வேக்சின்ஸ்டு என்று, அதாவது ஒரு பகுதி மட்டும் தடுப்பூசி செலுத்தியது என்று இங்கே காட்டும். ஸோ அந்த ஒரு தவணை தடுப்பூசி செலுத்தியதுக்கான சான்றிதழும் நீங்கள் இங்கே டவுன்லோட் செய்து வைத்துக்கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட் டவுன்லோட் செய்வதற்கும் இங்கே மத்திய அரசு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. ஸோ அந்த வழிமுறைகளில் அந்த குறிப்பிட்ட எண்ணுக்கு, வாட்ஸ்அப் எண்ணுக்கு, ஸோ அந்த வாட்ஸ்அப் எண் என்னங்கிறதை நான் கமெண்ட் பாக்ஸில் நான் தெரிவிக்கிறேன். அந்த குறிப்பிட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு வேக்சின் சர்டிஃபிகேட் என்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினால் ஸோ அந்த உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய வேக்சின் சர்டிஃபிகேட் வரும். அந்த வசதியும் மத்திய அரசு செய்துள்ளது. ஸோ தடுப்பூசி செலுத்தாத அனைவரும் உடனடியாக எல்லாரும் தடுப்பூசி செலுத்தி இந்த கொரோனாவிலிருந்து பாதுகாத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தடுப்பூசி செலுத்தியவர்கள் இந்த தடுப்பூசி செலுத்தியதற்கான சான்றிதழை பதிவிறக்கம் செய்து பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இனிமேல் எங்கே சென்றாலும் தடுப்பூசி செலுத்தியாச்சா சர்டிஃபிகேட் இருக்கா என்று கேட்பார்கள். ஸோ அதனால் தடுப்பூசி செலுத்தியதற்கான சான்றிதழை டவுன்லோட் செய்து வைத்து கொண்டாண்டால் அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த என்னோடய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி, வணக்கம்.